குரங்கு முதலை நட்பு. ஒரு காலத்தில் ஒரு பெரிய நதிக்கரையில் ஒரு மரத்தில் குரங்கு வசித்து வந்தது. அந்த மரத்தில் நிறைய சுவையான மாம்பழங்கள் இருந்தன. ஒரு நாள் ஒரு முதலை நதிக்கரைக்கு வந்து அமர்ந்தது. குரங்கு அதை பார்த்து, சகோதரா, சாப்பிட மாம்பழம் வேணுமா என்று கேட்டது. முதலை மகிழ்ச்சியுடன் மாம்பழம் சாப்பிட்டது. அதன்பின் தினமும் குரங்கு மாம்பழம் பறித்து முதலைக்கு கொடுத்தது. அவர்கள் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். ஆனால் முதலைக்குப் பசித்துப் போன மனைவி, எனக்கு குரங்கின் இதயம் சாப்பிடணும் என்று வற்புறுத்தினாள். முதலை மனம் வருந்தினாலும் மனைவியின் சொல் கேட்டு ஒரு திட்டம் போட்டது. அது குரங்கிடம், நம்ம வீடு போய் சாப்பாடு பண்ணுவோமா என்று சொன்னது. குரங்கு சம்மதித்தது. முதலை அதன் முதுகில் குரங்கை ஏற்றி நதியைத் தாண்ட ஆரம்பித்தது. நதி நடுவில் சென்றபோது முதலை உண்மையைச் சொன்னது, உன் இதயம் என் மனைவிக்கு வேணும். குரங்கு தன்னுடைய அறிவால் உடனே சொன்னது, அடப்பாவியே, என் இதயம் மரத்தில் தொங்குது. நீ சொல்லாமலே இருந்ததால் அதை கொண்டு வரலை. மீண்டும் கரைக்குப் போனால் உனக்கு கொடுக்கிறேன். முதலை அதை நம்பி கரைக்கு கொண்டு வந்தது. உடனே குரங்கு மரத்தில் ஏறி, முட்டாள், இதயம் உடம்புக்குள்ளதான் இருக்கும். இனிமேல் என்னை ஏமாற்றாதே என்று சிரித்தது. கதையின் நெறி: அறிவு, புத்திசாலித்தனம் இருந்தால் எந்த ஆபத்தையும் சமாளிக்கலாம்.